வணக்கம், இது SRI VARI JOTHIDAM THENIயிலிருந்து உங்கள் பிரசன்ன ஜோதிடர் தேனி சிவா. நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு அருமையான தலைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, யோக காண்டம். யோக காண்டம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருவருக்கு யோகம் பிறப்பு ஜாதகத்தில் எவ்வாறு இருக்கிறது அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒருவருடைய பிறப்பு ஜாதகத்தை வச்சு அதை எப்படிங்க யோகத்தை பார்க்கிறது, கண்டுபிடிக்க முடியுமானா உறுதியாக முடியும். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிறந்த ஜாதகம், அதாவது ஜனனகால ஜாதகத்தில் நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய நேரம், காலம், அந்த நாள், அந்த நாளில் வளர்பிறை சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்து லக்கணத்தில் இருந்து 4ஆம் வீட்டில் இருக்கும்போது, நன்றாக உங்களுடைய ஜாதகத்தை நீங்களே எடுத்து பாருங்கள். உங்களுடைய லக்னாதிபதியும் லக்கணத்திலிருந்து 4ஆம் இடத்தில் சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்து இருந்தால் அது மிகப்பெரிய யோக காண்டம் என்று சொல்லப்படுகிறது. இது நானாக கண்டுபிடிச்சோம் அப்படின்றதுலாம் இல்லை, அனுபவபூர்வமான விஷயங்கள், குருநாதர் சொல்லிக் கொடுத்த விஷயங்கள், ஜோதிட சாஸ்திரங்கள் நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த ஜோதிட சாஸ்திரங்கள்ல எழுதப்பட்டிருக்கிறது. அதை தான் நம்ம இப்போ உங்களுக்கு எடுத்து சொல்லிட்டு இருக்கேன். இப்போ அந்த யோக காண்டம் எவ்வாறு செயல்படும்? சரிங்க, என் ஜாதகத்தில் 4ஆம் இடத்துல சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்துருக்காங்க, இது எப்படி செயல்படும்? குருவும் சந்திரன் செவ்வாய் சேர்ந்தால் குருமங்கள யோகம்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி ஒரு ஒரு கிரக சேர்க்கைன்னு சொல்லி பார்க்கும்போது இது யோக காண்டம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறாங்க. அதாவது நாளில் இருந்தால் இடி போல வாழ்க்கை இருக்குமா, கோடி கோடியாக கொட்டும்பாங்க. அம்பானியை சொல்லலாம், இப்படி பெரிய பெரிய பணக்காரர்களை டாடா பிர்லா சொல்லலாம், அனில் அம்பானியை சொல்லலாம், ரத்தன் டாடா சொல்லலாம். இப்படி ஒரு ஒரு பெரிய பெரிய பணக்காரர்களுமே பார்க்கும்போது அவர்களுடைய வாரிசுகளுக்கோ அல்லது அவர்களுடைய ஜாதகத்திலேயோ இந்த லக்கணத்திலிருந்து 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்திருக்கும். சரி, இது எப்படி வேலை செய்யும்? குரு பார்வை உங்களுடைய ஜாதகத்தில் அந்த 4ஆம் இடத்துல இருக்கும்போது குரு பார்வை நேரடியாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அப்போ குரு பார்க்கும்போது கோடி நன்மைன்னு சொல்கிறாங்களா, அப்போவும் ஒரு யோகம் இருக்குது அந்த இயற்கையான ஜாதகத்தில். அதையும் தாண்டி கோச்சார குரு வரும் பாருங்க. கோச்சார குரு இப்போ சாதாரணமாக ஒரு மேச லக்கணம்னு வச்சுக்கோங்களேன், சிம்மத்துக்கு வர்றாரு. யார்? கோச்சார குரு. சிம்மத்துலேருந்து அந்த உங்களுடைய மேச லக்கணத்திலேருந்து 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ஒரு இரண்டு கிரக சந்திரனையும் சுக்கிரனையும் நேரடியாக பார்க்கும்போது மிகப்பெரிய யோகம் உண்டாகும். அதே குரு பார்க்க கோடி நன்மைன்றது. மேச லக்கணம் 4ஆம் இடத்துல சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்துருக்காங்க. இவர் என்ன பண்ணுறாரு, குரு துலாத்திலிருந்து 5ஆம் பார்வையை பார்க்குறாரு. அப்போ பார்க்கும்போது அது எவ்வளோ பெரிய யோகமாக இருக்கும். 7ஆம் பார்வையாக பார்க்கிறாரு, 9ஆம் பார்வையாக பார்க்கிறாரு. அப்போ லக்கணத்திலிருந்து வரக்கூடிய அந்த 4ஆம் வீட்டை கோச்சார குரு 5ஆம் பார்வையோ 7ஆம் பார்வையோ 9ஆம் பார்வையோ பார்க்கும்போது கோடி நன்மைகள் உண்டாகும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதுபோல் தனது நீச்ச வீட்டில் வலுவிருந்து இருந்தாலும் நன்றாக பாருங்க. அப்போ நல்லதும் சொல்கிறாங்க, கெட்டதும் சொல்கிறாங்க. அதாவது சுக்கிரனும் சூரியனும் தனது நீச்ச வீட்டில் இருந்து சந்திரன் இந்த யோகத்தை பலத்தால் ஆட்சி பலனையும் சுக்கிரன் பகை வீட்டு பலனையும் கொடுக்கும். அதாவது யோகமும் இருக்கிறது, அதுபோல் வந்து வீழ்ச்சியும் இருக்கிறது அப்படின்றத சொல்கிறாங்க. அதாவது சந்திரன் வந்து தனது உச்ச வீட்டில் ஆட்சி பெற்ற வீட்டில் இருந்தால் அது யோகமாகவும், சுக்கிரன் தனது பகை கிரகத்துடன் சேர்ந்து இருக்கும்போது அது வந்து பலம் குறைவாகவும் காணப்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. என்னங்க செய்யலாம்? கடைசி அங்கே தான் முடிஞ்சுச்சு. சரி, என்னோட ஜாதகத்தில் லக்கணத்திலிருந்து 4ஆம் இடத்துல சுக்கிரனும் சந்திரனும் இருக்காங்க. அடுத்து என்ன செஞ்சிடலாம்? வழிபாடு. இதுதான் சிம்பிள். நீங்கள் யாரோட வீட்டில் அந்த கிரகங்கள் 4ஆம் இடமா இருக்கிறதோ அந்த வீட்டோட அதிபதியை வலுப்படுத்தினாலே, வழிபாடு பண்ணினாலே உங்களுக்கு மாபெரும் யோகம் உண்டாகும். இதுதான் யோக காண்டம் அப்படின்றது. நான் சொல்ல வரல, இது வந்து மிக மிக அரிதான ஒரு நூலிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு விஷயத்தை தான் இப்போ நான் புலிப்பாணி ஜோதிடத்தில் வந்து சொல்லியிருக்கிறாங்க அந்த விஷயத்தை. அப்போ இப்படிலாம் இருக்கா அப்படின்னா அந்த காலத்தில் இப்படிலாம் இருக்க போய் தான் அவங்க ஜோதிடம் பார்த்துருக்காங்க, பல்வேறு சாஸ்திரங்கள் சொல்லியிருக்கிறாங்க, சாஸ்திர விதிகளும் சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் உண்மை, நடக்கக்கூடிய சம்பவங்களை முன்னாடி எடுத்து சொல்லியிருக்காங்க. இப்படி இருக்கும்போது எளிமையான வழிபாடு முறைகளை மேற்கொண்டு வாழ்க்கையில் முன்னேற SRI VARI JOTHIDAM வாழ்த்துகிறது. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.